ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதான் வல்லாரை. இப்போ இந்த வல்லாரைக்கீரையை வச்சு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பருப்பு போட்டு தான் நம்ம கூட்டு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வல்லாரை பார்த்திங்கன்னா நாட்டு வல்லாரை இது. இந்த வல்லாரை வந்து இப்படி தான் இருக்கும். நாட்டு வல்லாரை ஹைப்ரிட் வல்லாரை மாதிரி வேறு மாதிரி இருக்கும் அது. ஆனால் இதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு சாப்பிடுங்க.
பருப்பு வந்து நான் வந்து ரெண்டு கை எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இதை மாதிரி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா என்ன பருப்புனா மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மைசூர் பருப்பில் தான் நான் செய்ய போகிறேன்.
பருப்பு நல்லா கழுவிக்கிட்டேன் நான். பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம். நான் பச்சை மிளகாலாம் வந்து சேர்க்க மாட்டேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க காரமாக இருக்கிறதுனால. வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துப்பேன். நல்லாயிருக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன். இப்போ குக்கரில் நம்ம வச்சு ரெண்டு விசில் வச்சுக்கலாம். அதுலேயே வந்து ரொம்ப வந்து வேக வைக்கக்கூடாது, மீடியமாக வேக வச்சா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வல்லாரைக்கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கூட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இலை மட்டும்தான் தேவைப்படும். அதில் இருக்க காம்புலாம் பார்த்திங்கன்னா தேவைப்படாது. ஏன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகவே வேகாது. நம்ம வந்து ஊறுகாய் செய்யும்போது அதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் கூட்டுக்கு வந்து நம்ம அப்படி செய்யக்கூடாது, இலையை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வந்து வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் வேக வைக்கலாம் கொஞ்சம் நேரம். ஆனால் வந்து வல்லாரைக்கீரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். பாருங்கள் பாருங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது கூட்டுக்கு, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பருப்பு வந்து ரொம்ப குழ குழன்னு வேக வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், மீடியமாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான்.
கீரையும் போட்டாச்சு. இந்த மாதிரி வந்துடுச்சு. நான் வந்து தாளிச்சிக்கிறேன். இந்த தாளி தாளிச்சுக்கிட்டாச்சு. தாளிச்சிக்கிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், கொஞ்சோண்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன்.
தேங்காய் துருவல் போட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்றத பாருங்க. இது வந்து வெறுமனே நீங்கள் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வல்லாரைக்கீரை வல்லாரைக்கீரை வந்து கூட்டு வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டில் வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஞாபக சக்தி வந்து இது இந்த கீரைக்கு அதிகம். அதுவும் இல்லாமல் நல்ல பலன்களும் நிறைய இருக்கு இதுல. நீங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்ட்டு. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.